Chennai உட்பட தமிழகம் முழுவதும் எண்பத்து ஆறாயிரத்து இருநூற்று எழுபத்து ஒரு பேருக்கு விரைவில் பட்டாக்கள் வழங்கப்பட உள்ளதாக துணை முதலமைச்சர் உதயநிதி stalin கூறியுள்ளார். திராவிட மாடல் அரசு என்றால் என்ன என்று சில பேர் கேட்கிறார்கள். இன்னாருக்கு மட்டும்தான் இது என்பதற்கு எதிராக எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்வதுதான் உண்மையான திராவிட மாடல் அரசாகும். இந்த இலக்கை நோக்கித்தான் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. ஒரு மனிதனுக்கு உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம் ஆகியன அடிப்படை தேவைகளாகும். இவற்றை ஒரு மனிதனுக்கு உறுதி செய்வதுதான் திராவிட மாடல் அரசு. தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் வசிக்கும் மக்களுக்கு பட்டாக்களை வழங்க வருவாய்த்துறை அமைச்சர் தலைமையில் குழு அமைக்கப்பட்டது. இந்த குழு எடுத்த நடவடிக்கைகளால் சென்னை மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகளில் இதுவரை எண்பத்து ஒன்பதாயிரத்து நானூறு பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் இருபத்து ஒன்பதாயிரத்து நூற்று எண்பத்தி ஏழு பேருக்கு பட்டாக்கள் வழங்கப்பட உள்ளன. அதேபோன்று மதுரை, நெல்லை போன்ற மாநகராட்சிகள், நகராட்சிகள், மாவட்ட தலைநகர பகுதிகளில் மட்டும் ஐம்பத்து ஏழாயிரத்து எண்பத்து நான்கு பேருக்கு பட்டாக்கள் வழங்கப்பட உள்ளன என்றும், திராவிட இயக்கம்தான் ஒவ்வொருவருக்கும் முகவரியை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இயக்கமாகும். இந்த இயக்கம் இல்லாமல் போயிருந்தால் நாம் இன்னும் முகவரி இல்லாமல், கல்வி, வேலைவாய்ப்பு இல்லாத மனிதர்களாக இருந்திருப்போம். திராவிட இயக்கம் வந்த பிறகுதான் கல்வி, வேலைவாய்ப்பில் தமிழகம் தன்னிறைவு நிலையை அடைந்திருக்கிறது என்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி stalin பேசியுள்ளார். மத்திய கல்வி அமைச்சகத்தின் சார்பில் இந்தியாவின் மிகப்பெரிய ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு கண்காட்சி சென்னை ஐஐடி வளாகத்தில் பிப்ரவரி இருபத்தி எட்டு, மார்ச் ஒன்று ஆகிய தேதிகளில் நடைபெறவுள்ளது. மொத்தம் நூற்று எண்பத்து மூன்று புதிய கண்டுபிடிப்புகள் அறிமுகம் செய்யப்படவுள்ள இந்த கண்காட்சியை மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தொடங்கி வைக்கவுள்ளார். சென்னையின் குடிநீர் ஆதாரங்கள் தற்போது தொன்னூற்றைந்து சதவீதம் நிரம்பியுள்ளதால் நிகழாண்டில் சென்னைக்கு குடிநீர் தட்டுப்பாடு வர வாய்ப்பில்லை என்று சென்னை குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவு நீரகற்று வாரியத்தின் மேலாண்மை இயக்குநர் டி ஜி வினய் தெரிவித்துள்ளார். கரூர் மாவட்டம் பரமத்தி அருகே மின் மோட்டாரை சரி செய்த போது மின்சாரம் பாய்ந்து இரண்டு தொழிலாளர்கள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். மத்திய அரசு ஜனநாயகத்திற்கு எதிராக உள்ளதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலர் இரா முத்தரசன் தெரிவித்துள்ளார். நிதியை தரமாட்டோம் என மத்திய கல்வி அமைச்சர் கூறியிருப்பது சர்வாதிகாரத்தின் உச்சம் என்றும் முத்தரசன் கூறியுள்ளார். குரூப் டூ ஏ முதன்மை தேர்வுக்கான உத்தேச விடைகள் டிஎன்பிஎஸ்சி இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. ஏழு நாட்களுக்குள் ஆட்சேபனை தெரிவிக்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சட்டம் ஒழுங்கு மற்றும் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் எந்தவொரு போராட்டத்திற்கும் அனுமதி வழங்க முடியாது என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது.
தலைவர்களின் சிலைகள், கொடிக்கம்பங்களை பொது இடங்களில் வைப்பதை கட்டாயம் அனுமதிக்க முடியாது என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை கூறியுள்ளது. தஞ்சை மாவட்டத்தைச் சேர்ந்த அதிமுக பிரமுகர் முத்துகிருஷ்ணன் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அதில் குடவாசல் சாலை நாச்சியார் கோவில் குளக்கரை பகுதியில் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் சிலை உள்ளது. இந்த சிலை பொதுமக்கள் மற்றும் போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாத வகையில் உள்ளது. தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் எம்ஜிஆர் சிலை மற்றும் அதன் அருகில் உள்ள கட்சி கொடிக்கம்பத்தை அகற்ற நோட்டீஸ் கொடுத்துள்ளனர். இந்த நோட்டீஸை ரத்து செய்து உத்தரவிட வேண்டும் என்று கூறியிருந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் ஜே நிஷா பானு, எஸ் ஸ்ரீமதி ஆகியோர் எந்த கட்சியாக இருந்தாலும் அவர்களின் தலைவர்களின் சிலைகள் மற்றும் கட்சி கொடிக்கம்பத்தை தங்களது சொந்த அலுவலகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டியதுதானே, பொது இடங்களில் வைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, இயக்கமாக இருந்தாலும் சரி, கட்டாயமாக அனுமதிக்க முடியாது. இந்த மனுவை அபராதத்துடன் தள்ளுபடி செய்ய நேரிடும் என்றனர். இதையடுத்து மனுதாரர் தரப்பில் மனுவை திரும்ப பெற்றுக் கொள்வதாக தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து நீதிபதிகள் மனுவை திரும்ப பெற அனுமதி அளித்து தள்ளுபடி செய்து உத்தரவிட்டனர். பள்ளி கல்லூரிகளின் பெயர்களில் இடம்பெற்றுள்ள சாதி பெயர்கள் நீக்கப்படுமா என்பது குறித்து விளக்கம் அளிக்குமாறு தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நெல்லை மாவட்டம் வள்ளியூர் பிரேக் இன்ஸ்பெக்டரின் லஞ்ச பேரம் குறித்த ஆடியோவில் இங்கதான் ரேட்டு கம்மி, அங்க கறந்துடுவாங்க என திருநெல்வேலி இன்ஸ்பெக்டர் பற்றிய சர்ச்சை பேச்சால் விஜிலன்ஸ் பயம் தொற்றிக்கொள்ள அந்த அலுவலகம் வழக்கமான பரபரப்பின்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. தேசிய பாதுகாப்பு காரணங்களுக்காக கூகுள் பிளே ஸ்டோரில் இருந்து நூற்று பத்தொன்பது செயலிகளை பதிவிறக்க மத்திய அரசு தடை விதித்துள்ளது. இதில் பெரும்பாலானவை சீனா மற்றும் ஹாங்காங்கில் இருந்து இயக்கப்பட்டவை என்று கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது பாகிஸ்தானுடன் இந்தியா பேச்சு நடத்த வேண்டும் என கூறி வந்த தேசிய மாநாட்டு கட்சி தலைவர் ஒமர் அப்துல்லா இப்போது ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சராகியுள்ள நிலையில் பாகிஸ்தானுடன் பேச்சு நடத்துவது வீண் என்று கூறியுள்ளார். வங்கதேசத்தில் இந்துக்கள் தாக்கப்படுவதாக கூறுவது மிகைப்படுத்தப்பட்ட செய்தி என்று அந்நாட்டு எல்லை காவல் படை தளபதி கூறியுள்ளார். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த காஷ்யப் பட்டேலை நியமித்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உத்தரவு பிறப்பித்துள்ளார். மகாராஷ்டிர துணை முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டேவை வெடிகுண்டு வீசி கொல்வோம் என்று இமெயில் வாயிலாக கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி உடல்நலக்குறைவால் டெல்லி தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.